மீனராசி அன்பர்களுக்கு இப்ப ஏழரை சனியில விரய சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்ப ஏழரை சனியில விரய சனி என்ன ஆகும்? ஒரு விரயத்தை கொடுப்பதற்கான அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இனி அடுத்த வருடம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் ஜென்ம சனியாக நீங்க இருக்க போறீங்க. அப்ப ஜென்ம சனி எப்ப உங்களுக்கு ஆரம்பிக்குதுன்னா வருகின்ற அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு ஜென்ம சனிக்குள்ள அடியெடுத்து வைக்கப் போகிறீர்கள். அப்போ என்ன ஆக போகிறது? இப்போ உங்க ராசியிலேயே ராகு உட்கார்ந்திருக்கார். அப்போ வந்து சனியும் வந்து சேரப்போகிறார். அப்போ உங்க லக்னம் கெடப்போகிறதுன்னு அர்த்தம். அப்போ ராகு சனி இரண்டு பாவ கிரகங்கள் உங்க ராசியிலேயே இருந்து பாவத்துவமாக இருக்கும்போது உங்களுடைய மனம், எண்ணம், செயல், சிந்தனையில் ஏதாவது ஒன்று கெடுக்கப் போகிறது அப்படின்னு அர்த்தம். எல்லாமே நன்றாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் ஒரு தொந்தரவை கொடுக்க போகிறதுன்னு அர்த்தம். அப்போ நாம இப்போ இருந்தே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இப்போ உங்க ராசியிலே ராகு இருக்கார். ராகுங்கிறது ஒரு சர்ப்ப கிரகம், பாவ கிரகம் அப்படிங்கிறத ஒரு தன்மை அல்லவா? அப்ப ராகு பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. அப்போ ஆசைகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். எதுல? வேலை சார்ந்த விஷயத்துல, தொழில் விஷயத்துல ஒரு சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கி அதில் நீங்க பணத்தை வந்து போட்டு ஏதாவது ஒரு வகையில் லாக் பண்ணக்கூடிய தன்மைகளை உருவாக்கிவிடும். அப்போ அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயத்தில், அல்லது ஏற்கனவே நான் வேலையில் இருக்கிற இன்னொரு தொழிலை ஆரம்பிக்கிற, வேலையை விட்டு விட்டு தொழிலை ஆரம்பிக்கிற அப்படிங்கிற எண்ணம் வருகிறது என்றால் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஏன்னா ஜென்மசனி காலத்தில் ஒரு மனிதனுக்கு மனதில் ஏதாவது ஒரு குழப்பத்தை உருவாக்கி கொண்டு ஏதோ ஒரு வகையில் ஒரு வலியை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். சரி, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ராகு அங்கே லக்னத்தில் இருக்கார் அல்லவா, உங்கள் ராசியில் இருக்கார் அல்லவா, ஏழாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கார். அப்போ ராகு சனி காம்பினேஷன் வரப்போகிறது, அது ஏழாம் இடத்தை பார்க்க போகிறதுன்னு அர்த்தம். அப்போ ராகு சனி இணையும் போது என்னாகும்? பிடிவாத குணம் அப்படிங்கிறது அதிகமாக வந்துவிடும். அப்போ என்ன ஆகும்? தான் நினைக்கிறதை செயல்படுத்தணுங்கிறதுல குறியாக இருப்பீர்கள். அப்போ தான் உங்களுக்கு தொந்தரவை ஏற்படுத்தும். செய்துவிட்டு பின்னர் யோசிக்கக்கூடிய தன்மை உருவாக்கிறோம். அப்போ செய்வதற்கு முன்னாடியே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எந்த செயல்களை செய்தாலும் எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிக்கணும். இது சரியா தவறா அப்படிங்கிற விஷயம் யோசிக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, அப்போ ராகு சனி சேர போறார் அல்லவா அடுத்த வருஷம். ராகு சனி சேர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்குது அல்லவா. ஏழாம் இடம் என்பது என்ன? கலத்திர ஸ்தானம், மனைவி ஸ்தானம் அல்லது கணவன் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அப்போ கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம், இப்ப இருந்தே கொஞ்சம் கவனமாகவும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதும், ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொள்வதும், எந்த டிசிஷன் எடுத்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுப்பதும் சால சிறந்தது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப ஏழாம் இடம் என்பது களத்திர ஸ்தானம் அல்லவா? ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். காதல் சார்ந்த விஷயத்திலும் ஒரு சிலருக்கு ஈடுபடுத்த வைக்கும். அப்ப அந்த காதல் சார்ந்த விஷயத்திலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது அந்நியம் சார்ந்த விஷயத்துல காதலை உருவாக்கி அதுல ஒரு வலியையும் வேதனையும் கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறது கிரகங்களினுடைய சூழ்நிலை. ஸோ அந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். கூட்டாளிகள் சார்ந்த விஷயத்திலும் கவனம். இப்போ ஏற்கனவே கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருந்தவர்கள் கூட கணக்கு வழக்கு சார்ந்த விஷயம் இப்போ இருந்தே சரியாக வைத்துக் கொள்வது உத்தமம் என்கின்ற தன்மையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள், ஒரு வீடு வாங்கணும், ஒரு வன் ஒரு ஒரு இடம் வாங்கணும், ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு ஆசை வரும். கண்டிப்பாக உங்களுக்கு ஆசை வரும். வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்ல, ஆனால் வாங்குவீங்க. ஆனால் வாங்கும்போது டாக்குமெண்ட் பக்காவாக இருக்காங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூன்று தடவை கூட செக் பண்ணணுங்கிறது தான் இந்த இடத்துல சொல்கிறேன். ஏன்னா எதையாவது ஒரு வாங்க வச்சு, ஒரு வில்லங்கமான இடத்த வாங்க வச்சு பின்னாடி உங்களுக்கு ஒரு மன இதில் ஒரு சங்கடத்தை கொடுத்துவிடும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஸோ இந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. தெரிந்தவராக இருந்தாலும் சரி, தெரியாதவராக இருந்தாலும் சரி, ஜாமீன் கையெழுத்து சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் எச்சரிக்கை வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ஷேர் மார்க்கெட், சூதாட்டம் சார்ந்த விஷயங்கள், பங்கு சந்தை, இந்த மாதிரியான விஷயத்திலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த மீனராசி அன்பர்கள் இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ இருந்தே, இந்த காலகட்டத்தில் இருந்தே அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுத்துங்க. சரி, ஏற்கனவே வேலையில் இருக்கிற வேலையில் கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர் இருக்கும், கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும். வேலையை விட்டு விடலாமா அல்லது வேற வேலைக்கு போயிடலாமா அப்படிங்கிற என்ன ஓட்டங்களும் இப்போது இருந்தே உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போது வேலையில் ஒரு முக்கியத்துவம் இல்லாத தன்மையாக உங்களுக்கு மனதில் தோன்றினாலும் வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு கோபப்பட்டு விட்டுவிடக் கூடாதுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியும் நீங்கள் மாறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்து விட்டதுன்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்றொரு வேலையை நீங்களாகவே தேடிக்கொண்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நீங்கள் வேலையை விடணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எங்கள் நண்பர் சொன்னார், எனக்கு எப்படியாவது ஒரு இடத்துல வேலை வாங்கி கொடுத்துருவாங்க, எனக்கு அவர் தெரிஞ்சவர் இவர் தெரிஞ்சவர் அப்படின்ட்டு அப்படின்னு நினைத்து கொண்டு திடீரென்று வேலையை விட்டு விட்டு அதற்கப்புறம் சங்கடப்பட வேண்டாம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ இப்போ இருந்து ஏழரை சனி, அதாவது உங்களுக்கு விரய சனியாக இருக்கின்ற காரணத்தால தான் நான் இப்போ சொல்கிறேன். அடுத்தது ஜென்ம சனி வரும்போது, ஜென்ம சனி வந்தாலே என்ன, எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் மன அழுத்தத்தையும் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள். ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிலருக்கு வெளிநாட்டு எண்ணங்கள் தோன்றும், அதாவது வீட்டை விட்டு வெளியில போகிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருந்தால் அதை நீங்கள் உபயோகித்து கொள்ளலாம். ஏன்னா குடும்பத்தை விட்டு வெளியில போகக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு அமையும். அமைஞ்சதுன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஒன்றும் கொடுக்க போவது கிடையாது அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா எந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எது வந்தாலும் அதை கொஞ்சம் கவனமாக நம்ம பார்த்து கொள்வது அனைத்து விதத்திலும் மேன்மையை தரக்கூடிய தன்மை. அப்போது பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதாவது சொத்து சார்ந்த விஷயங்கள், இந்த பங் அதாவது பாக பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயத்தில் ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, உறவுகள் சார்ந்த விஷயத்தில், உறவினர்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அதாவது கரெக்டாக டீல் பண்ணிக்கிறது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் யாருக்கு வந்து இந்த ஜென்ம சனி வந்து அதிகமாக பாதிக்கும், எல்லாரையும் பாதிக்கும் அப்படின்னு கிடையாது. தசா புத்தியினுடைய அடிப்படையில் அது பாதிக்கக்கூடிய தன்மை. யாருக்கு எந்த தசா புத்தி நடக்கும்போது பாதிப்பு அதிகமாக கொடுக்கும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் சுக்கிர திசை நடந்து கொண்டிருக்கிறதோ அல்லது சுக்கிர புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது சுக்கிர திசை அல்லது சுக்கிர புத்தி நடந்தால் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய திசை, யாருக்கெல்லாம் சூரிய திசை நடந்து கொண்டிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் சூரிய புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அவங்க கவனமாக இருக்கணும். ஏன்னா சூரியன் வந்து ஆறுக்குரியவன், உங்களுக்கு கடன், நோய், எதிர்ப்பு, பகையை கொடுத்து விடுவார். கடனில் சிக்க வச்சிருப்பார், இல்லைன்னா எதிர்ப்பை உருவாக்க வைப்பார், இல்லைன்னா நோயை கொடுக்க வைப்பார். ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சுக்கிரன் நடக்கும்போது எட்டாம் அதிபதியெல்லாம் வம்பு, வழக்கு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வலி வேதனை கொடுக்கக்கூடிய தன்மையை அது உருவாக்கிறோம். அதே சமயத்தில் யாருக்கெல்லாம் சனி திசை சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்களும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு விரையாதிபதி அல்லவா, அப்போ விரயத்தை கொடுக்கக்கூடிய அம்சத்தையும் உருவாக்கிறோம். அப்போ சனி திசை சனி புத்தி நடந்து கொண்டிருப்பவர்கள், சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடந்து கொண்டிருப்பவர்கள், சூரிய திசை சூரிய புத்தி நடந்து கொண்டிருப்பவர்கள், யாருக்கெல்லாம் சந்திரன் வீக்காக இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் அமாவாசை சந்திரனில் பிறந்திருக்கிறீர்களோ ஸோ அவர்களும், அல்லது தேய்பிறை சந்திரனில் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் மனம் என்பது கொஞ்சம் ஒரு மாதிரி சங்கடமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஸோ இந்த விஷயத்தில் இந்த மீனராசி என்பர்கள் நிச்சயமாக கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.